அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 225. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 14/08/2024, புதன். மனநலம் குன்றி மனம் பேதலித்து போன திருப்பயணி ஒருவர் தன் மனைவியுடன் கடல் கடந்து செல்ல கப்பலில் பயணித்து கொண்டிருந்தார். அவர் தனது நோயிலிருந்து முற்றிலும் விடுபடாமல் இருந்ததோடு கடுமையான தாகத்தாலும் தவித்து கொண்டிருந்தார். குடித்தண்ணீரும் தீர்ந்துவிட எரிச்சல் உற்று கூச்சலிட்டு, நம்பிக்கையோடு போ, எனது குடுவையிலிருந்து ஒரு கிண்ணம் ஊற்றி தண்ணீர் எடுத்து வா. பேறு பெற்ற பிரான்சிஸ் எனது குடுவையை தண்ணீரால் நிரப்பியுள்ளார் என்று சொன்னார். என்ன ஆச்சரியம், என்ன விந்தை, என்ன புதுமை! அவர் சொன்னது போலவே வெறுமையாக இருந்த குடுவை இப்போது தண்ணீரால் நிரப்பப்பட்டிருந்ததை கண்டார்கள். சில நாட்களுக்கு பிறகு புயல் ஒன்று அந்த படகை தாக்கி அலைகளின் நடுவில் தத்தளித்து நீரினால் நிரம்பிக் கொண்டிருந்தது. கப்பல் சேதமடைந்துவிடும் என்று அனைவரும் அஞ்சி நடுங்கினர். அதே புத்தி பேதலித்தவர் திடீரென்று, எல்லோரும் எழுந்து வாருங்கள், வந்து பேர் பெற்ற பிரான்சிஸை சந்திக்க வாருங்கள், நம்மை காப்பாற்ற இங்கே அவர் இருக்கிறார். கப்பலை சுற்றி கத்திக்கொண்டே ஓடினார். பின்னர் உரத்த குரலோடு கண்ணீர் விட்டு அழுது வணக்கம் செலுத்த மண்டியிட்டனர். புனிதரை கண்ட உடனேயே நோய் அவனை விட்டு நீங்கி முழு நலம் பெற்றான். அதோடு கடலிலும் அமைதி திரும்பியது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு.
புறத்தில் உள்ளவைத்தான் எல்லா சிக்கல்களுக்கும் காரணம். அவைத்தான் நம்மை மயக்குகின்றன என்று பொதுவாக சொன்னாலும், அவற்றுக்கு இடம் கொடுத்து நம்மை மயக்கி சிக்கலுக்கு உள்ளாக்குவது நம்முடைய மனம்தான். பல்பொருள் அங்காடியில் பலவற்றையும் காட்சிப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். வாங்கு வாங்கு என்று அந்த பொருட்களா நம் கையை பிடித்து இழுத்து நம்மை மயக்குகின்றன. அவை தம் தன்மையை காட்டி நிற்கின்றன. மனம்தான் அவற்றில் நம்மை ஈடுபடுத்தி மயக்கி ஒன்றுபடுத்தி அது நமக்கு தேவையே இல்லை என்றாலும், அதை போலவே நம்மிடமே வேறு ஒன்று இருந்தாலும் இதை வாங்கு என்று அவற்றை வாங்க தூண்டுகிறது. மனத்தின் கொட்டம் அடங்கிவிட்டால், மனம் மாய்ந்து விட்டால் பிறகு நம்மை கிளற வைப்பதும் பதற வைப்பதும் ஏதொன்றும் இல்லை. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டா. மனம் அது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டா. மனம் அது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டா. மனம் அது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அகத்தியர் ஞானம் 2:1. மன செம்மைத்தான் மையம். மனம் செம்மையாகி விடுமானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், வாயுவை கிளப்ப வேண்டாம், மூர்ச்சை பிடிக்க வேண்டாம். சரிதான். ஆனால் மனத்தை பிடிக்க வேண்டுமானால் என்ன செய்ய? மனத்தை பிடிக்க வேண்டுமானால் முதலில் அடம் பிடிக்க வேண்டும். இன்றைய சிந்தனையில் மனநலம் குன்றி மனம் பேதலை போத்து போன திருப்பயணி அசிசியாரில் அடம் பிடித்தான். அசிசியாரும் அவனிடத்தில் செயலாற்றினார். புதுமை நிகழ்ந்தது. மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. நாளை சந்திப்போம்.